கடவுளின் சொல்லி அடியவன் ஒரு விண்ணப்பம் சொல்வேன் கேளாய் தேரில் வந்தவர்க்கு சீரங்கும் கதையை கேட்க கடமையின் கணிப்பெடுத்து கை கூப்பி நின்றேன் பாராய் முந்தி பிறந்தவன் நான் முதுநூல் தரித்தவன் நான் சங்கும் பறையன் நான் ஜாதிக்கெல்லாம்

இல்லை ஏதாகிலும் உபாயம் இருந்தால் கூறுங்கள் என்று சிவபெருமான இடத்திலே முறையிட்டால் பூமாதேவி அதை கேட்கும் நேரத்திலே காவனூர் கம்மாள பரையர்கள் காராம் பசுவை காலை கட்டி கழுத்தை அறுத்து தோலை உரித்தார்கள் அதன் உயிரானதோ எமலோகம் சென்றது அந்த காராம்பசின் மாமிசத்தை அங்குஜன் நீலன் அனுமன் இவர்கள் மூவரும் ஒன்றாக சேர்ந்து ஐந்து பங்காக போட்டார்கள் அதிலே முதல் பங்கானதை சிவபெருமான் மனைவியான சிவசக்தி எடுத்து சென்றால் இரண்டாவது பங்கானதை நாராயணமூர்த்தி எடுத்து சென்றார் மூன்றாவது பங்கானதை பிரம்மதேவன் எடுத்து சென்றார் நான்காவது பங்கானதை வீர ஜாம்பகன் எடுத்து சென்றார் ஐந்தாவது பங்கானதோ யாருமே எடுக்காமல் இருந்தது அதை பார்த்தார் சிவபெருமான் இந்த பூலோகத்திலே பூமாதேவியின் பூமி தீர்க்க வேண்டும் இந்த காராம்பசுவின் மாமிசத்தின் மகிமையை நாம் அறிய வேண்டும் என்றால் யாரை கேட்டால் தெரியும் என்று யோசித்து அடே வீர என்று குரல் கொடுத்தார் ஐயனின் குரலை கேட்டு அடியனும் ஓடி வந்து பாத நமஸ்காரம் செய்து அடியனை அழைத்த காரணம் என்னவென்று கேட்டார் அடே வீர ஜாம்பகா பார் உலகத்திலே சிவசக்தியானவள் அந்த காராம்பசுவின் முதற்பங்கை பங்கை சென்று சென்றிருக்கிறாள் அந்த முதற் பங்கு எதற்கடா உதவும் என்று கேட்டார் சுவாமி சிவசக்தி எடுத்து செல்லும் முதற்

சுவாமி பிரம்மதேவன் எடுத்துச் செல்லும் மூன்றாவது பங்கானதோ வாளானது அதன் முடியானது அருள் கொடுக்கும் தேவருக்கும் அருகில் நின்று வீசக்கூடிய பங்கானதோ தோலானது அதிலே வாராகும் வடமாகும் வண்ண கயிறாகும் வாசிக்க மேலமாகும் வெங்கல தமுக்காகவும் ஆயிரம் குதிரைகளுக்கு அங்கு ஆகும் மூவாயிரம் குதிரைகளுக்கு முதுகு பட்டையாகும் என்று சொன்னான் வீரஜாம்பர் அடே வீர ஜாம்பகா யாருமே எடுக்காமல் இருக்கின்றது அந்த ஐந்தாவது பங்கு எதற்கெடா உதோ என்று கேட்டார் சுவாமி யாருமே எடுக்காமல் இருக்கும் ஐந்தாவது பங்கானதோ சாணமானது அதை எடுத்து நீரிட்டு கரைத்து சீர்கட்ட வீட்டு மொழுகினால் மூதேவி துலைந்து ஸ்ரீதேவி பெருகும் மீதமுள்ளதை எடுத்து உருண்டையாக உருட்டி உரட்டியாக தட்டி வெயிலிலே உலர்த்தி அணிலிலே இட்டு எரித்தால் இட்டுக்கு நல்ல திருநீராகும் சுவாமி என்று சொன்னான் வீர ஜாம்பகன் சுவாமி வடக்கே வல்லாளன் துறை தெற்கே தேவர்கள் துறை மேற்கே மேலாளன் துறை கிழக்கே ஜாம்பகன் துறை அது என்னுடைய துறை சாமி என்று சொன்னான் வீரஜாம்பகன் அடே வீர ஜாம்பகா இந்த நான்கு திசைகளிலும் பிறந்த முழுமை என்னடா என்று கேட்டார் சிவபெருமான் சுவாமி வடக்கே மகாபாரதம் பிறந்தது தெற்கே ராமாயணம் பிறந்தது மேற்கே சாணவர்கள் அழிந்தார்கள் கிழக்கே சங்கும் சாணார கத்தியும் என்று சொன்னான் வீரஜாம்பகன் அடே வீர சாம்பகா கிழக்கே பிறந்த சங்கும் சாணார கத்தியின் என்னடா என்று கேட்டால் சுவாமி பிறந்தவுடன் தாய்க்கொடியிருக்க சாணார கத்தியும் இறந்த பின் ஈமச்சடங்கு முடிக்க சங்குமே பிறந்தது என்று சொன்னான் வீரஜாம்பகன் அடே வீர சாம்பகா நீ கால்பணம் முழந்துண்டு வாய்க்கரிசி வழிபிண்டம் இவையெல்லாம் வாங்கி தின்று பயிர் பிழிக்க நீ ஒரு சுடு

எனக்கு என்ன கட்டளை சுவாமி என்று கேட்டான் அடே வீர ஜாம்பகா எட்டு திக்கு பதினாறு கோணம் சென்று இரவென்றும் பாராமல் மகளென்றும் பாராமல் பால் பொழிய பூ மலர வயதான பழமுதிரை பழமுதிரை என்று வீரப்பரை சாட்டி வந்தால் பூலோகத்தில் உள்ள வயதானவர்கள் இறந்து இந்த பூமாதேவியின் பூமி பாரம் தீர்மடா என்று சொன்னார் சுவாமி நான் பூலோகத்துக்கு சென்று வீரப்பறை சாற்ற வேண்டும் என்றால் எதை தின்று எதன் மீது ஏறி எப்படி சாற்ற முடியும் என்று கேட்டான் வீர சாம்பகன் அடே வீர சாம்பகா ஐங்கல சாராயமும் அரைகல கல்லையும் கலந்து வைத்திருக்கின்றேன் அதை அருந்தி நான் ஏறும் யானை மீது ஏறி போய் பறை சாற்றி வாடா என்று சொன்னார் சிவபெருமான் ஐயனின் வாக்குப்படி மதுபானம் தான் அறிந்து மதையானை மீது ஏறி அதிகாலை வேலையிலே காளி கோவிலை அடைந்து அம்மனியும் அம்மனியும் என்று குரல் கொடுத்தான் வீர ஜாம்பகனின் குரலை கேட்டு சக்தியோ கண் பச்சரிசி பல்கடித்து பராசக்தி எழுந்து நின்று ஏழு கதவை திறந்து எதிரே வன்று நின்றாள் காளிகாதேவி சக்தியை பார்த்ததும் சாராயம் நிலை மறந்து கை நடுங்கி கால் நடுங்கி உடல் நடுங்கி நின்றான் வீர ஜாம்பகன் அடே வீர ஜாம்பகா வெள்ளியோ முளைக்கவில்லை விடியற் பிறக்கவில்லை இந்த அன்னையை எழுப்பிய காரணம் என்னடா என்று கேட்டான் வீர என்று கேட்டாள் காளிகாதேவி தாயே ஆத்திரம் கொள்ள வேண்டாம் தேவர்கள் ஒன்று கூடி வேதங்கள் பலவும் ஓதி வீரப்பறை சாற்ற சொல்லிவிட்டார்கள் சாம்பகனின் பாவத்தை பார்த்து அருகில் வேங்கை மரத்தை எடுத்து அடியும் தள்ளி நுனியும் தள்ளி மீதம் உள்ளதை கணிப்பாக கொடுத்தாள் காளிகாதேவி காளியின் கருணையால் கணிப்பை பெற்ற ஜாம்பகன் மதையானை மீதேறி போய்சேர்ந்தான் கம்மாள தேசம் கம்மால தேசத்திலே வீரப்பரை சாட்டும் பொழுது அந்த கணிப்பானது தவறி கீழே விழுந்தது அப்பொழுது ஒரு கன்னிப்பெண் ஆனவள் தண்ணீர் குளம் தூக்கி கொண்டு ஜாம்பகன் அருகே வந்தால் அடி கன்னிப்பெண்ணே பெண்ணே தவறி வீழ்ந்த கணிப்பை எடு என்று சொன்னான் வீர ஜாம்பகன் அந்த கண்ணி பெண்ணானவள் வலது காலால் எடுத்து இடது கையால் கொடுக்க கோபப்பட்டு வீர ஜாம்பகன் ஓங்கி ஒரு அடி அடித்தான் பறையை செந்தாமரை பூத்தது இரண்டாவது அடி அடித்தான் ராஜ்யத்தை அடைந்தான் மூன்றாவது அடி அடித்தான் பூலோகம் போய் சேர்ந்தான் பூலோகத்திலே சாராய மயக்கத்திலே கஞ்சா வெறியிலே பூ உதிர உதிர பிஞ்சு தாய் உதிர ஆறு மாதத்து பிண்டம் பின்னம் விழ மூன்று மாதத்து பிண்டம் முடங்கி விழ ஒரு மாதத்து பிண்டம் உதிரமாய் போக என்று சாற்றி வந்தான் பறையை அதை பார்த்தார் சிவபெருமான் அடே வீர சாம்பகா அதே வீர ஜாம்பகா நான் வயதான பழமுதிர பழமுதிர என்று பறைசாட்ட சொன்னால் நீ பூ உதிர பிஞ்சு உதிர உதிர கனி உதிர ஆறு மாத்து பிண்டம் அலறி மூன்று மாத்து பிண்டம் முடங்கி விட ஒரு மாத்து பிண்டம் உதிரமாய் போக என்று பறைசாட்டி விட்டாயே ஏனடா இப்படி செய்தாய் என்று கேட்டார் சுவாமி நீங்கள் சொன்னபடி செய்தேனே ஆனால் இந்த அடியனும் பிழைக்க முடியாது இந்த பார் உலகத்திலே பாவ புண்ணியங்களை அறிய முடியாது என்று சொன்னான் வேற சாம்பகன் அடே வீர ஜாம்பகா அடியின் பிழைக்கு என்னடா வழி என்று கேட்டார் சின்ன பெரிய சுவாமிசி வைமுட்டு கொல்லிகாசு கொடை காசு ஆறு காசும் முக்காட்டு சீலை எனக்கு சேரும் சுவாமி என்று சொன்னான் வீர வீரஜாம்பகன் அடே வீர ஜாம்பகா இவையெல்லாம் சேர்ந்த போதிலும் இந்த பார் உலகத்திலே பாவ புண்ணியங்களை அறிவதற்கும் வழி இருக்கின்றதா என்று கேட்டார் சிவபெருமான் சுவாமி நான் பாவம் செய்தவர்களை சொல்லுகின்றேன் கேளுங்கள் என்று சொல்லி கூலியை குறைத்தவரும் குறைபடி இட்டவர்கள்

கோவில் சொத்தை துன்றவரும் கொலை கொலை புரிந்தவரும் கொல்லை அடித்தவரும் இப்பேர் எல்லாம் பாவிகள் சாமி என்று சொன்னான் வீரஜாமக அடே வீர ஜாம்பகா இப்பேர்பட்ட பாவிகளுக்கெல்லாம் என்னடா கட்டளை என்று கேட்டான் சுவாமி இப்பேர்பட்ட பாவிகளுக்கெல்லாம் அட்டைக்குழி அன்னக்குழி பாம்பு குழி பள்ளிக்குழி என்று சொல்லக்கூடிய ஏழாம் நரகத்திலே தள்ளி கீழா நரகத்திலே இடுவார்கள் சாமி என்று சொன்னான் அடே வீர சாம்பகா புண்ணியம் செய்தவர்களுக்கு ஏதடா கட்டலை என்று கேட்டார் சுவாமி புண்ணியம் செய்தவர்கள் சொல்லுகின்றேன் கேளுங்கள் என்று சொல்லி சாமி மாமரம் வைத்தவரும் பூமரம் மரம் வைத்தவரும் மயிலேற மதில் சுவர் கட்டியவரும் தாய் தந்தையை தெய்வமாக மதித்தவரும் நடக்கிற வழியில இறங்கி எடுத்தவரும் கோவிலை கட்டியவரும் குளத்தை வெட்டியவரும் தாகம் என்று வந்ததற்கு தாகத்தை தீர்த்தவரும் இப்பேற்பட்டவர்கள் சுவாமி என்று சொன்னார் வீரஜாம்ப இப்பேற்பட்ட புண்ணியவான்களுக்கு என்னடா கத்தல என்று கேட்டார் வீர சிவபெருமான் சுவாமி இப்பேற்பட்டவர்கள் புண்ணியங்களெல்லாம் மல்லிகை முல்லை கோங்கு என்று சொல்லக்கூடிய வாசமுள்ள மலர்களால் அலங்கரித்து பாதத்திலே கொண்டு வந்து சேர்ப்பார்கள் என்று சொன்னான் என்னுடைய பாதத்தில் கொண்டு வந்து என்னடா புண்ணியம் என்று கேட்டார் இந்த மண்ணுக்கும் விண்ணுக்கும் நின்றவரும் நீயே இன்று விதி விதிவிலக்க எழுதியவரும் நீயே இன்று முடிந்து வந்திருக்கும் ஆறுமுகம் என்று சொல்லக்கூடிய நரனை கண்டு அவர் பாவம் அவர் செய்த பாவங்களை நீக்கி அவருக்கு சொர்க்கம் அளிக்க வேண்டும் என்று கேட்டான் வீரஜாம்பகன் அடே வீர சாம்பகா இந்த பார் உலகத்திலே பாவ புண்ணியங்களுக்கு பரிகாரம் இருக்கிறது என்றால் உன்னுடைய வரம் நிறைவேறட்டும் என்று வரமளித்தார் இறைவன் எனக்கு அந்த அடிய இறைவனத்தில் வரம் பெற்ற நான் மண்ணை வெட்டி வழி திறந்தேன் காலியை கதவை தர ஹரிச்சந்திரா வழியை விடு